சரியா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு எஜிப்து நாட்டுடைய கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி கிடக்கிறத ஊர் மக்கள் பாக்குறாங்க பாடி அழிக்கு போயுமில்ல இல்ல துர்நாட்டரும் அடிக்கல கண்டிப்பா இந்த மம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி எஜிப்து நாட்டுல சில மம்மியை மட்டும் பார்வைக்காக வச்சிருப்பாங்க அங்க கொண்டு போய் இந்த பாடியை வச்சிட்டாங்க எஜித்து மக்கள் காலங்கள் கிடக்குது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புக்காலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எஜிப்த் மியூசியத்துக்கு வந்து அங்க உள்ள எல்லா மம்மியும் பாத்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு உடலையும் பாக்குறாரு இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இது எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு டாக்டர் மோரிஸ் கேட்க ஆயிரத்தி

மிகப்பெரிய அரசனா இருந்தவன் அவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு பிறனுடைய உடலும் ஒரு மிகப்பெரிய அரசு மரியாதையோட பிரான்ஸ் நாட்டுக்குள்ள எடுத்து வரப்படுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உலகத்துடைய பல ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் மோரிசுக்கு உதவி பண்றதுக்காக பிரான்ஸ் நாட்டு குவிறாங்க இறுதியா அரசன் பிறனுடைய உடலை ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில டாக்டர் மோரிஸ் தலைமையில முதல்கட்ட ஆராய்ச்சியை ஆரம்பம் செய்யறாங்க பிளட் டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட் ஸ்கேனிங் அது இது அப்படின்னு பல மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறாங்க கடைசில ஒரு பதிலும் கிடைக்கல எஸ் உடல் உள்ளுறுப்பும் எடுக்கல வித கெமிக்கல் போட்டு மம்மி மாதிரி பதவப்படுத்தவும் இல்ல மூவாயிரம்

கண்டதே இல்லையே அப்படின்னு விரக்தியில இருந்த டாக்டர் மோரிஸ் இப்போ கடைசி ஆப்ஷனா சக ஆராய்ச்சியில சொன்ன குரான் மற்றும் பைபிளை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறார் டாக்டர் மோரிஸ் கிறிஸ்டின் அப்படிங்கறதுனால அவருக்கு பைபிளை பத்தி ஆல்ரெடி தெரியும் சரி இஸ்லாமியர்களோட குரான்ல பிரோனை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சும்மா தான் படிச்சு பாப்பமே அப்படின்னு ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த குரானை எடுத்து பிரோனை பற்றி எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித நூல் குரான்ல அரசன் பிரோனை பத்தி அப்படி என்னதான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவரு கூட சேர்ந்து இப்ப அதை பார்க்க ஆரம்பிப்போம்

குறிப்பிட்ட சில மதம் சார்ந்த அரசர்கள் இருப்பாங்க இல்ல கடவுளே இல்ல அப்படின்னு நாத்திக அரசர்களும் இருந்திருக்காங்க இல்ல கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல மக்கள் உங்க விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இப்படியும் சில அரசர்கள் இருந்திருக்காங்க அரசன் இப்போ நான் சொன்ன எந்த கிடையாது அதையும் தாண்டி ஃபிரவுன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா நான் தான் கடவுள் எஸ் நான் தான் கடவுள் நான் சொல்றதா நீங்க போல ஒரு மிகப்பெரிய சிலையை உருவாக்கி அதையும் மக்களை சொல்லி துன்புறுத்தி இருக்கான் அந்த கடவுளுக்கே பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல அதாவது நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்று இது எதுவுமே உன்னுடைய உடலை ஏற்றுக்காது அப்படின்னு வாழும்போது அவனுடைய உடலுக்கு சாபம் இடப்பட்டிருக்கு ஆனா அரசன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகளை அறுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு

முன்னாடி சவுதி அரேபியால பிறந்த முகமது நபி அவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகுதான் இஸ்லாமா இருக்கும் உலகத்தில் அதிக ஆரம்பிச்சது ஒரு நதியில போய் அரண்மனைக்கு பின்பக்கம் போய் சேர்ந்தாங்க நல்லவேளை மனைவி கல்லப்பட்டதுனால குழந்தை அழகா வர இருந்ததுனால இந்த குழந்தையை நம்மளே வளர்க்கலாம் அரசன் அவங்களுடைய மனைவி பார்த்த பார்த்தோன் சந்தை

தப்பு ஒழுங்கா திருந்திக்கோ இல்ல மிகப்பெரிய விளைவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துட்டு அரண்மனையை விட்டு வெளியே போறாங்க மூசனவி பிறோன யாரும் இப்படி எதிர்த்து பேசுறது இல்ல ஆனா இத கேட்டு டென்ஷனான அரசன் பிரோன் தான் வளர்த்த தத்து பிள்ளை அப்படின்னு கூட பாக்காம இதுக்கு மேல இவன சும்மா விட்டு வச்சா நமக்கு ஆப்பு வச்சிடும் அப்படின்னு மூசனபியை கொள்றதுக்காக தன் படையோட துரத்திட்டு வரா அரசன் பிறோன் இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூசனபியும் அவங்களோட ஆதரவாளரான இஸ்ரேலிய மக்களும் பிரோன் கண்ணில் படாம தப்பிச்சு விடுறாங்க பிரோன் முன்னூறு மாடு அடுத்து மக்களுக்கு தினமும் விருந்து கொடுப்பா அப்படின்னு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் அது ரொம்ப நாள் நீடிக்கலங்க இப்படியே விருந்து போட்டா நம்ம கஜனா காலி ஆயிரும்

கரை கடந்த சவுதி அரேபியாவுடைய கரை இந்த ஒரு நேரம் தான் இறுதி நேரம் இறை தூதர் மூசநபிக்கு இறைவன் உதவிய நேரம் அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்படுது மூசநபி கடவுளின் ஆணையோட தன் கையில இருந்த அந்த கோல ஆகாயத்தை பார்த்து உயர்த்த தன் எதுக்கு ஆறு பிரச்சு நின்ற செங்கடல் ரெண்டாப்புல இருந்து வழி கொடுக்குது மூசநபியும் இஸ்ரேலிய மக்களும் வேக வேகமா கடந்து செங்கடலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க இதை பார்த்த பிறவன் ஒரு கட்டத்துல மிரண்டு போனாலும் கூட மூசநபியை துரத்துறத மட்டும் அவன் விடல தைரியமா பிறந்து நின்ற செங்கடல்ல அவனும் அவனுடைய படை வீரர்களும் கிடக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ மூசா நபி தன் கையில இருந்த அந்த கோலை கீழே இறக்குறாங்க இவ்வளவு நேரம் ரெண்டா பலந்திருந்த செங்கடல் அவருடைய படைகளையும் அப்படியே ஒன்னு சேர்த்து தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது இந்த உலகத்துடைய கடைசி மக்கள் வரையும் பார்க்கறதுக்காக நாம் தான் பிரோனை உலக மக்களுக்கு அத்தாட்சையாக வைத்துள்ளோம் அப்படின்னு பற்றின பாகங்கள் குரான் நினை வடையுது குரானில் பிரோனை பற்றி சொல்லப்பட்டிருந்த ஒரு சில விஷயத்தை மட்டும்னா இப்போ நம்ம கதை வடிவத்தில் பார்த்தோம் ஆனா குரான் முழுவதையும் படிச்சு பார்த்த டாக்டர் மோரிஸ் மறந்து போயிருக்காரு நான் தான் கடவுளும் சொல்ற யாரா இருந்தாலும் அவனுக்கு மிகப்பெரிய அழிவு இருக்குன்னு டாக்டர் மோரிஸ் குர்ரானோட இறுதியில் தெரிஞ்சுக்கிறார் இத்தனை நாள் திரோன ஆராய்ச்சி பண்ணியும் கிடைக்காத பதில் ஆயிரத்தி அநூறு முன்னாடியே இந்த குரானில் எப்படி துல்லியமா சொல்லப்பட்டிருக்கு